படம் வந்து கிட்டத்தட்ட இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா 55 கோடி ரூபாய்க்கு வித்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெளிநாடும் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா இதெல்லாமே சேர்த்து. படம் ஜெயிலர் மாதிரி ஒருவேளை கதை உட்காந்துருச்சோ கிளியராக இது 2.0 ஹிட் பண்ணுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. நீங்கள் சொன்ன ஹைப்பு, நீங்கள் சென்னையில் பார்த்த தமிழ்நாட்டில் பார்த்த ஹைப்பு, தலைவருக்கு சென்னையோ தமிழ்நாடோ கோட்டை கிடையாது, அவருக்கு உலகமே கோட்டை. நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுன்னா சைனாவில் முதல் முதல்ல இங்கே 600 கோடி தான் கலெக்ட் பண்ணிச்சு. ஆனால் சைனாவில் 1400 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. இப்போது இதே மாதிரி தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அரசியலுக்கு வரேன் வரேன் வரேன்னு சொல்லி படத்தை ஓட்டினார் அப்படின்றாங்க. இப்போ விஜய்க்கு அது பொருந்தாதா? அவர் அதே தானே பண்ணிட்டு இருக்காரு. 2023 அதிக கலெக்ஷன் தலைவர் தான். அதை நீ அடிச்சனா தான் 2024, அதை நீங்கள் அடிக்க முடிஞ்சதா? இப்போ கோட்டு என்னாச்சு? ஃப்ளாப்பு தானே. ஜெயிலர் கலெக்ஷன் அடிக்க முடியல, கோட்டு ஃபீல்டு விட்டு வெளில போயிடும் அப்படின்னா தமிழ்நாடுனுடைய அதாவது இந்த சினிமா வியாபாரன்றது அதில் பாதாளத்துக்கு போயிருக்கும்.
சிவகாசி தொழிற்சாலையிலிருந்து நேரடி விற்பனையில் அகமத் கிராக்கர்ஸ் 80% தள்ளுபடி விலையில்.
ஹலோ city box viewers, நான் உங்கள் ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் sathyan ramasamy அவர்களை தான் welcome பண்ண போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ Vettaiyan படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் 3 நாள் தான் இருக்குது. பட் கோட் படம் இப்போ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு பீக் மக்கள் மத்தியில் இருந்தது. Vettaiyan படத்துக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு ப்ரொமோஷன் இருக்கா, இல்லை பீக் இருக்கா மக்கள் மத்தியில்?
இல்லை மேம், அது தலைவர் வந்து ரொம்ப நாளாகவே அவரோட படத்தை ப்ரமோட் பண்ணுறது ஸ்டாப் பண்ணிட்டார் மேம். அதாவது ப்ரமோஷனுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பென்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கபாலிக்கு அப்புறமே அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ கபாலியில் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக ப்ரமோட் பண்ணி ரெக்கவர் பண்ணிட்டாங்க.
ம்
பட் ஆனால் ஒரு 20 கோடி ரூபாய்க்கு ப்ரமோஷன் அது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்போவுமே தானு சார் வந்து இப்போ இருந்ததில்ல, தலைவருக்கு முதல்ல சூப்பர் ஸ்டார்னு பேர் கொடுக்க ஆரம்பிச்சிருந்து இப்போ 50வது விழாவை பெருசாக எடுக்கிற வரைக்கும் அவர் தான் முனைப்போட வேலை செஞ்சிட்ருக்காரு. ஒரு ப்ரொடியூசருக்கும் ஒரு நடிகனுக்கும் நடுவில் ஒரு எவர்கிரீனாக ஒரு நெவர் எண்டிங் ரிலேஷன்ஷிப் இருக்கணும்னா அதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக காட்டலாம். ஸோ இத்தனை வருஷமாக இருக்கிறதுன்றது க்ளோஸ் டு 50 இயர்ஸ் அது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் Thanu sir. So Thanu sir வந்து எல்லாம் முடிச்சுட்டு கபாலியினுடைய கலெக்ஷன்ஸ்லாம் தலைவர்கிட்ட கொண்டு போய் சொல்லும் பொழுது படத்துக்கு கிட்டத்தட்ட 25 கோடி ரூபா ப்ரமோஷன் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ப்ரமோஷன் சார்ஜஸ் கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 25 கோடின்றது of course it is a big amount. இப்போ நீங்கள் கபாலிக்கு அவ்வளோ தூரம் அதை ப்ரமோட் பண்ணலான்னு படம் போயிருக்கும்.
ம்
ஏன்னா கபாலி வந்து அந்த டைமில் ஸோ ஒரு நடிகனுக்கு இதுதான் பீக் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பி விட்டுச்சு.
ஓகே
இதுக்கு முன்னாடி தலைவருக்கு பாபாவுக்கு இருந்தது அந்த ப்ரமோ, அது படம் ஓடலை அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது வருஷம். பட் ஆனால் ஒரு கரியர்லேயே பிக்கஸ்ட் பீக், ஒரு ஹையஸ்ட் பீக் அப்படின்னா அதுதான் ஒரு படத்தோட எக்ஸ்பெக்டேஷனை பார்க்கும்பொழுது.
ஓகே ம்
அதுக்கடுத்து கபாலிக்கு இருந்தது. இருந்தாலும் அதை ரெட்டி பார்க்கணும்னு சொல்லி தானு சாருக்கு ரொம்ப நாள் கழிச்சு படம் கிடச்சிருக்கணுன்னே அவர் ஏரோப்ளேன் லெவலில் மார்க்கெட் பண்ணார். அந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் இந்தியாவிலே எந்த நடிகனுக்கும் பண்ணதில்லைன்ற அளவுக்கு பண்ணார்.
ம்
ஸோ அது 25 க்ரோஸ்ன்றது தலைவருக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி எழுப்பியிருக்கு. இல்லை, இது நம்ம பண்ணாமல் இருந்திருக்கலாமே, இது நீங்கள் வச்சுருந்துருக்கலாமே, இது உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களோட ப்ராஃபிட்டில் இருந்திருக்குமே, தேவையில்லாமல் இதை செலவழிச்சிட்டோம்னு அவரை ரொம்ப குழப்பி விட்டுருக்கு. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய படங்கள் வந்து பெருசாக ப்ரமோட் பண்ணலை. அது லைக் எப்படின்னா, அதாவது தேவையில்லாத ப்ரமோஷன்கள், அப்புறம் அவங்க ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்தே பார்த்திங்க அப்படின்னா அதாவது ப்ராக்ஸி புக்கிங் பண்ணுறது.
ம்.
யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து பிளாக் பண்ணுறதுன்றது ஒரு நடைமுறையில் இருந்தது. பிளாக் பண்ணுறதுன்னா ஒரு தேட்டர் ரெண்டு தேட்டர் பிளாக் பண்ணுவாங்க. பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இடையில திருப்பூர் சுப்பிரமணியன்லாம் சொன்னார் பார்த்திங்க அப்படின்னா கோட்டில் லியோவுக்கு சொன்னார்.
ம்.
லியோவுக்கு சொல்லும் பொழுது அதாவது வெளிநாடுகளில் வெளிநாட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லியோவினுடைய வெளிநாட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸே பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய்க்கு டிக்கெட் பிளாக் பண்ணிட்டாங்கன்னு அவரே சொன்னார். ஸோ அவர் தேட்டர் உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்தவர், அவர் சொன்னார்.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் அவங்க செலவு, அவங்க யாரோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரில் ஸ்பான்சர் அப்படி இப்படின்னு கொண்டு போய் கொடுப்பாங்க. பட் அஃப்கோர்ஸ் ரெண்டாவது அவங்க பணம்.
ம்.
ஸோ இது வந்து அவங்க மார்க்கெட்டிங் காஸ்ட்டில் சேர்த்துக்குவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு அப்படி தான் அந்த படத்தை வந்து நிறைய டிக்கெட் போயிருக்கு அது இதுன்னு ஹைப்பை கூட்டினாங்க. ஸோ இப்போ எப்படின்னா இப்போது வேட்டையனுக்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போவே 82 லட்சம் 2 லட்சம் டிக்கெட் வித்துருச்சு. ஓவர்சீஸில் 82 லட்சம் டிக்கெட் அப்படின்றது ஒரு பெரிய, ஒரு பெரிய விஷயம்.
ஓகே. ம்.
யூஸ்வலாக ஒரு படத்தினுடைய ஹைப்பை தமிழ்நாடு குறிப்பாக சென்னையை வச்சு தான் நீங்கள் வந்து சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் சொன்ன அந்த ஹைப்புன்றது சென்னையில் உருவான ஹைப்பை நீங்கள் சொன்னது.
ம். ம்.
சென்னையில் அங்கங்கே பேனர்ஸ் அவங்க கட்டுவாங்க வைப்பாங்க, பார்த்துருக்கீங்க. அப்புறம் குறிப்பாக தேட்டர் ஓனர்ஸே இறங்கி இப்போ ப்ரொமோட் பண்ணிட்டுலாம் இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஸோ இப்போ அதெல்லாம் வந்து சென்னையில் வச்சு நீங்கள் சொல்கிறீங்க. பட் ஆனால் தலைவருடைய ஹியூஜ் மார்க்கெட் கிட்டத்தட்ட Shahrukh Khan on par with Shahrukh Khan market வந்து அவருக்கு ஓவர்சீஸ் மார்க்கெட் தான். இது வந்து பாலிவுட்லேயே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அஃப்கோர்ஸ் நிறைய பாலிவுட் ஜேர்னல்ஸ்லாம் எழுதியிருக்காங்க. ஸோ அங்கே பிக்கப் ஆயிடுச்சு படம் வந்து கிட்டத்தட்ட இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா 55 கோடி ரூபாய்க்கு வித்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ஓகே.
வெளிநாடும் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா இதெல்லாமே சேர்த்து. ரெண்டாவது சென்னை அண்ட் அதுக்கு கீழே உள்ள நீங்கள் சொல்கிறது தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்கிறது ஹைப் இல்லைன்ற விஷயம் என்னென்னா இங்கே purely word of the mouth தான். என்னென்னா தலைவர் இங்கே ஒரு ட்வீட் கூட போடல மேம்.
ம்.
அதாவது இந்த படத்தை பற்றி ஒரு ட்வீட் கூட இன்னும் போடலை. அதுதான் இப்போ ஒரு விஜய்னா அவர் உட்காந்து ட்வீட் போட்டிருப்பார். ஸோ அதனால் அது ப்ரொமோட் ஆகும்.
ம்.
அஃப்கோர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைனில் அவர் போட்டார்னா அதுக்கு ஒரு ரீச் இருக்கும் இல்லையா, அது அதை பற்றி பேசினார் வச்சாருன்னா அதுக்கு ஒரு ரீச் இருக்கும் இல்லையா. ஸோ இப்போ அவர் பார்த்திங்க அப்படின்னா அது ட்வீட், இவர் ஒரு ட்வீட் கூட போடல. சாதாரணமாக ஒன்றும் இல்லை, அந்த ஆடியோ லான்ச்சில் கிடச்சா அவருக்குள்ள 52 மினிட்ஸ்லையுமே வந்து 35 மினிட்ஸ் அமிதாப் பச்சனை பற்றி பேசி முடிச்சிட்டார். ஸோ அப்போ அவர் வந்து இது இறங்கி பண்ணாதனால அது இப்போ வரைக்கும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற, அதாவது மற்ற படங்கள் உருவாக்குன ப்ரமோஷனை இப்போ மற்ற படங்கள் உருவாக்குன ஹைக்கை இந்த படம் உருவாக்கலை. ஓகே.
ஓகே.
ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா மேம், ஜெயிலரும் இப்படி தான் இருந்தது. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்ததுன்னா ஜெயிலர் லியோ 1000 கோடி, லியோ 1000 கோடின்னு 2 வருஷமாக சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கு நடுவில் ஜெயிலர் வந்து 650 கோடி க்ளோஸ் டு 650 க்ரோஸை கலெக்ட் பண்ணிட்டு போயிடுச்சு.
அது இதே மாதிரி தான் படம் அந்த ஃபஸ்ட் லுக் வந்தப்பவும் சரி, அது ஒரு ஃபெயிலியர் டேரக்டரு அப்படி இப்படின்னு அந்த படத்துக்கு ஒரு ஹைப்பு எதுவுமே இல்லாமல் வெறுமனே அந்த பாட்டு வந்து ஹைப்பு கொடுத்தது.
ம்
எப்படி ஒரு அப்போ காவாலா வந்து ஒரு ஹைப் கொடுத்ததோ, மனசிலாய வந்து ஒரு ஹைப் கொடுத்தது. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா அங்கே ஹுக்கும் வந்து ஹைப் கொடுத்தோம், இங்கே ஹண்டர் வந்தாச்சு. இதே ஃபார்மேட்டு தான், ஒன்றுமே இல்லை, எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் படத்துக்கு போய் ஃபஸ்ட் ஷோ காலைல 4 மணி ஷோ, 3 மணி ஷோ, 4 மணி ஷோ இந்தியாவில், 3 மணி ஷோ யூகேஎஸில் பார்த்துட்டு அதில் கிடைச்ச வேர்ட் ஆஃப் the மவுத் தான் 11 மணிலேருந்து அன்றைக்கி நைட்டு அடுத்த 3 நாள் டிக்கெட் காலி, அப்படி உருவானது தான்.
ம்
ஸோ படம் தான் வந்து ஜெயிலர் என்ன பண்ணுச்சோ அதை அப்படியே ரீக்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. மொரோவர் இது வந்து ஜெயிலரோட இதுக்கு ஒரு அட்வான்டேஜ் கூட என்னென்னா, ஹிந்தி மார்க்கெட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஹிந்தியில் புதுசாக, அதாவது இந்த தடவை தியேட்ரிக்கல் ரைட்ஸ் கிட்டத்தட்ட 60 லேக்ஸ்க்கு வெஸ்ட் பெங்காலுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ ம்
ஒரிசா இதே ஜெயிலர் தான் வந்து ஒரிசாவுடைய தியேட்ரிக்கல் ரைட்ஸ் பொதுவாகவே எப்படின்னா சவுத் இந்தியாவில் 4 ஸ்டேட் 5 ஸ்டேட்டை சொல்லுவாங்க, ஏபிடிசி, கர்நாடகா, கேரளா அண்ட் தமிழ்நாடு சொல்லிட்டு ரெஸ்ட் ஆஃப் இந்தியான்றாங்க.
ம் ம்
ஆனால் அந்த ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவிலே பார்த்திங்க அப்படின்னா தனியாக கிட்டத்தட்ட, அதாவது முதல் முறையாக ஒரிசாவுக்கு 25 லட்சம், சாரி 23 லட்சம் அப்படின்னு சொல்லி முதல்ல ஜெயிலர் தான் கொடுத்தாங்க. இந்த படம் இன்னொரு மைல்கள் என்னென்னா, வேட்டையன் 60 லட்ச ரூபா வெஸ்ட் பெங்காலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேல் ரெஸ்ட் ஆஃப் இந்தியான்னு கிடையாது.
ம்
ஒவ்வொரு எப்படி ஓவர்சீஸில் ஒவ்வொரு இடத்துலையும் மார்க்கெட்டை திறந்து வச்சாரோ அதே மாதிரி இங்கே ஸ்டேட் பை ஸ்டேட்டாக தியேட்டர்கள் ரைட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது காரணம் என்னென்னா, அமிதாப் பச்சன் அவர்களும் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களும் மறுபடியும் சேரப்போறாருன்றது வந்து ரொம்ப ரொம்ப பரவலாக, அதாவது ஹிந்தி 21 ஸ்டேட்ஸ், ஹிந்தி படங்களோட கூடிய 21 ஸ்டேட்ஸ்லேயும் வந்து அது ஒரு பேசுபொருளாகி அதற்கு ஏற்ற மாதிரி டிக்கெட்ஸ் விற்றுக்கிட்டு இருக்கு.
ம்
ஒன்று. இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா, அதாவது அங்கே மல்டிப்ளெக்ஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, 8 வீக் ஸ்கெடியூல்.
ம்
இது ஜெயிலருக்கு இதெல்லாம் கிடையாது. வேறு எந்த தமிழ் படத்துக்கும் இப்போதைக்கு வந்து ரீசெண்டாக ஒன்று எந்த தமிழ் படத்துக்கும் கிடையாது. ஸோ அங்கே மல்டிப்ளெக்ஸ் 8 வீக்ஸ் ஸ்லாப் கொடுத்துட்டாங்க ஓடிடிக்கு. ஸோ அங்கே மல்டிப்ளெக்ஸ் ரிலீஸ் ஆக போகுது. இதெல்லாம் சேர்த்து படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஹைப் இருக்கும். படம் ஜெயிலர் மாதிரி ஒருவேளை கதை உட்காந்துருச்சோ கிளியராக இது 2.0 ஹிட் பண்ணுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. அதுதான் நீங்கள் சொன்ன கேள்விக்கு நான் ஒரு ஒரே லைனில் ஆன்சர் முடிச்சிடுறேன். நீங்கள் சொன்ன ஹைப்பு, நீங்கள் சென்னையில் பார்த்த தமிழ்நாட்டில் பார்த்த ஹைப்பு, தலைவருக்கு சென்னையோ தமிழ்நாடோ கோட்டை கிடையாது, அவருக்கு உலகமே கோட்டை. இந்த தமிழ் படத்தை உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்த முதல் நடிகர் அவர் தான். நீங்கள் 1000ல் ஒருலாம் அப்போயே ஓடி இருக்குனாலும் அது படம் இங்கே ஓடி முடித்து ஒரு 6 மாதம் கழிச்சு 7 மாதம் கழிச்சு இங்கேருந்து கப்பலில் பிரிண்ட் தேட்டர்களுக்கு போய் ஒரு 4 தேட்டர் வெளிநாட்டில் ஓடும். அதெல்லாம் நடந்திருக்கு அஃப்கோர்ஸ். ஆனால் பரவலாக சிவாஜி வச்சு தான் உருவாச்சு. சிவாஜி சந்திரமுகி சிவாஜி வச்சு தான் உருவாச்சு. அதை கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதனால் படம் வெளிநாடுகளில் செம ஹைப்பில் போயிட்டுருக்கு. இன்னும் சொல்ல போனால் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா தவிர ஓவர்சீஸ்மாங்க. ஆனால் இந்த தடவை ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க்னு சொல்லிட்டு சாதாரண ஒரு கம்பெனியை க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து லைக்காவே பண்ணுறாங்க. லைக்கா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, க்ரியேட் பண்ணி ஒரு சின்ன, நீங்கள் அந்த கம்பெனிக்கு ட்விட்டரில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 800 ஃபாலோவர்ஸ் என்னமோ தான், ஒரு பேருக்கு ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க்னு பேரே இல்லாத ஒரு கம்பெனி உருவாக்கி ஓவர்சீஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் சிங்கப்பூருக்கு தனி இது டிஸ்ட்ரிபியூட்ரு, மலேசியாவுக்கு 3 டாட் மூவிஸ்ன்னு தனி டிஸ்ட்ரிபியூட்ரு, ஆஸ்திரேலியா, இதெல்லாம் இது வரைக்கும் நடந்ததே இல்லை. ஓவர்சீஸ்னு ஒருத்தர் கையில் இந்த ஃபாஸ்ட் ஃபிலிம்னு இருப்பாங்க, அவங்க கையில் கொடுத்துருவாங்க. மிஞ்சி போனால் யூகேக்கு தனியாக கொடுப்பாங்க. யூகேல அஹிம்சா என்டர்டைன்மெண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு தனியாக கொடுப்பாங்க. வெளியே இந்த தடவை கிட்டத்தட்ட 7-8 டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து வெளிநாட்டுக்கு தனித்தனி கண்ட்ரிஸ் கொடுத்துருக்காங்க. மோரோவர் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜாப்பனீஸு, சைனீஸு, நெதர்லாண்ட்ஸு, இன்னொரு 4 கண்ட்ரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ரைட்ஸே கொடுக்கல. அந்த ரைட்ஸை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ரைட்ஸை வந்து லைக்காக ஹோல்ட் பண்ணி வச்சு இந்த படம் எப்படி போகுதுன்றதை பொறுத்துட்டு சைனாவில் தனி ரிலீஸ் பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுன்னா சைனாவில் முதல் முதல்ல இங்கே 600 கோடி தான் கலெக்ட் பண்ணிச்சு. ஆனால் சைனாவில் 1400 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. டங்கல் அவ்வளோ பெரிய ஹிட்டு. ஸோ அதனால தான் அந்த படம் 2100 கோடி. இன்னும் அந்த கலெக்ஷனை யாருமே அடிக்கலை. காரணம் என்ன, சைனாவில் 1400 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் 2.0 அங்கே ஓடிச்சு, பாகுபலி அதுக்கு முன்னாடி பாகுபலி ஓடிச்சு, அந்தாதூன் ஓடிச்சு, அண்ட் புஷ்பா ஓடிச்சு. இதெல்லாம் ஓடின படங்கள். ஒருவேளை படம் கிளிக் ஆச்சுன்னா இந்த லிஸ்ட்டில் இருந்தது அப்படின்னா ஸோ சைனாவில் தனியாக போட்டு எடுத்துக்கலாம். ஜப்பான் நீங்கள் சொல்லவே தேவையில்லை. ஜப்பானில் மார்க்கெட்டை உருவாக்கி வச்ச முதல் இந்திய நடிகரே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். முத்தை வச்சு உருவாக்குனது இன்னைக்கு வரைக்கும் குறைஞ்சது 10 கோடி அங்கேருந்து கலெக்ஷன் நமக்கு வந்துடும். ஸோ அதனால் அதுக்கெல்லாம் தனியாக. ஸோ ஓவர்சீஸ் ஓவரால் ஹைப்பை என்றைக்குமே நீங்கள் வந்து, அதாவது Vijay இன்னைக்கு கோட்டு வச்சுட்டு ஹைப்பு கொடுத்தாருன்னா அவரால் இங்கே மட்டும் தான், கும்மிடி பூண்டி தானே இன்றைக்கி Vijay யாருக்கும் தெரியாது, உண்மை அதுதான். ஸோ இங்கே கொடுக்குறத வச்சு நம்ம அதான் ஹைப்பு நம்ம நம்ப முடியாது. ஆனால் ஓவராலாக பிகர் பிக்சரை பார்த்தோன்னா படம் வந்து சாலிடாக இருக்குது.
ஓகே சார். இப்போ ப்ரொமோஷன் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் வந்து சோஷியல் மீடியாவில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜெயிலர் படத்தில் அந்த ஒரு கதை சொன்னார். ஸோ அது மூலியமாக படத்தோட ஹைப் அதிகமாச்சு. ஸோ இப்போ வந்து அவர் அட்மிட் ஆயிட்டாரு. ஸோ இது மூலியமாக ப்ரமோஷன் கொடுக்குறாங்க. ஸோ சில விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் பார்க்குறீங்க, அதை பற்றி உங்களோட கருத்து?
இல்லை, இப்போது ஜெயிலருக்கு அது மாதிரி எங்கேயுமே அவர் அட்மிட் ஆகலை. ஜெயிலருடைய கலெக்ஷன் 2023 எந்த படமும் அடிக்கலை. நீங்கள் அதாவது தமிழ் ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன் ஒன்று இருக்கு மேம். அதனுடைய தலைவர் பார்த்திங்க அப்படின்னா பாரதி ராஜா சார். அப்புறம் டி சிவா இருக்கார், தயாரிப்பாளர் டி சிவான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அண்டு 7 ஸ்க்ரீன் ஸ்டுடியோ லலித்தே அதில் வந்து one of the office bearers தான். அவருமே அதில் வந்து ஒன் ஆஃப் the ஒரு மெம்பரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆஸ்கர் மூவிஸ்லேருந்து இருக்கிறாங்க. அது மாதிரி 270 சொச்சம் producers Tamil Nadu active producers association ஒன்று இருக்குது. அதனுடைய அவங்களுடைய அஃபீஷியல் ஜேர்னல் இருக்குது. அந்த அஃபீஷியல் ஜேர்னலில் அது கூட கூட தமிழ் சினிமா ட்ரேட் அப்படின்னு சொல்லி அந்த ஜேர்னலோட பேர். அந்த ஜேர்னலில் மார்ச் மாதம் பிரதியில் அவங்களே, அதாவது லலித் இருக்கிறார் அந்த புக்கில், அவங்களே வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு 4 கோடி ஜெயிலருடைய கலெக்ஷன் கூட டொமஸ்டிக்கில் இந்தியாவில் கூட தான் போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் உண்மை. அண்ட் அது போக நீங்கள் ஓவர்சீஸ் உள்ள நம்ம பேசுகிறது அதை கேட்கவே தேவையில்லை, அங்கெல்லாம் ஒன்றும் பண்ணவே முடியாது யாராலையும். ஸோ அப்படின்றதுனால இதே மாதிரி ஒன்றுமே இல்லாமல் வந்த படம் ஜெயிலரு.
ம்.
ஜெயிலரு அந்த 2023 தமிழ் படத்தினுடைய ஹையஸ்ட் கலெக்டட் மூவி. அதுக்கு அவர் எங்கேயும் போய் எங்கேயும் எந்த ஆஸ்பத்திரிலையும் படுக்கலை, எதுவும் போய் பண்ணலை. இது வயசாயிருச்சு, அவருக்கு இப்படி ஒரு இஷ்யூ இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். எதையாவது ஒன்று போட்டு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்குன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது இதே மாதிரி தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அரசியலுக்கு வரேன் வரேன் வரேன்னு சொல்லி படத்தை ஓட்டினார் அப்படின்றாங்க. இப்போ விஜய்க்கு அது பொருந்தாதா?
ம்.
அவர் அதே தானே பண்ணிகிட்டு இருக்காரு. மாநாடு போகிறேன் மாநாடு போகிறேன்னு தள்ளிக்கிட்டே போயிட்டுருக்கு. கோட்டுக்கு முன்னாடியே மாநாடு வரேன்னு சொல்லிச்சு, கோட்டை ஓட வச்சுட்டாருன்னு நான் சொல்லலாமா? அதே மாதிரி பண்ண தள்ளிக்கிட்டே போயிட்டுருக்கு, அதை வச்சு தான் அந்த 69 ஓட வைக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாமா?
ம்.
இதுக்கு முன்னாடியே படத்தை அதாவது அரசியலுக்கு வரேன் வரேன்னு தான் கடைசி இந்த லியோலாம் ஓட வச்சதுக்கு காரணமே அதானே சொல்லலாமா? அதெல்லாம் அது மாதிரி ஏதாவது ஒன்று நமக்கு தோணுதை சொல்லக்கூடாது. அவருடைய படங்கள் கிட்டத்தட்ட அடுத்தடுத்து 17 படங்களில் 16 படங்கள் கிட்டத்தட்ட கடைசி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவருடைய ப்ராப்பராக ரிலீஸ்டான மூவிஸில் கிட்டத்தட்ட 15 படம் back to back industry hit கொடுத்த ஒரே நடிகர் சொல்லப்போனால் இந்தியாவிலே அவர் மட்டும்தான். பேக் டு பேக் 15 மூவிஸ். அதாவது நடுவில் கமல் ஒரு படத்தில் மட்டும் வந்துட்டு போவார், அவ்வளோதான். இந்தியன் மட்டும் வந்துட்டு போவார், அவ்வளோதான்.
ம்.
வேறு எதுவுமே கிடையாது. அப்படி பேக் டு பேக் கொடுத்துட்டு போகிறாரு. அப்போது அந்த எல்லா படங்களுக்கும் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதெல்லாம் இண்டஸ்ட்ரி டாக்குனாரு. வரிசை இப்போ வந்ததை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரமுகி இண்டஸ்ட்ரி ஹிட்டு, அதுக்கப்புறம் சிவாஜி, எந்திரன், கபாலி எல்லாமே இண்டஸ்ட்ரி. அங்கே அப்போல்லாம் எதுவுமே அவர் பண்ணலையே. ஏறக்குறைய எந்திரன் வந்து ஓடி முடிச்சதுக்கப்புறம் தான் அவர் உடம்பு சரியில்லாம ஆச்சு. அதுக்கு முன்னாடிலாம் அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது. அதுமாரி அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னதுக்கு முன்னாடியே அவருக்கு எத்தனை இண்டஸ்ட்ரி ஹிட் ஆயிருக்கு.
ம்.
ஸோ இதெல்லாம் சும்மா அவங்களுக்கு வயித்தெரிச்சல்.
ம்.
ஏன்னா இப்போ அதாவது ஒரு 20-21 நடிகர்கள் எங்கள் கூட காம்படிட்டர்ஸ்னு சொல்லப்பட்ட இன்னும் உண்மையிலேயே காம்படிட்டர்ஸாக இருந்த நடிகர்கள் எல்லாத்தையுமே இன்றைக்கி வந்து அட்ரஸ் இல்லாமல் ஆக்கியாச்சு மேம்.
ம்.
ஒன்று அதில் கமலஹாசன் உட்பட.
ம்.
கமலஹாசன் பாருங்கள், இப்போ விக்ரம் வச்சு கொடுத்தாரு. விக்ரம் இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்படிட்டர்ஸ்னால் ஒருத்தருடைய கலெக்ஷன் இன்னொருத்தர் அடிக்கிறாரு, ஒருத்தரோட கலெக்ஷன் இன்னொருத்தர் பேக் டு பேக் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பவுமே வந்து 2.0 2.0 தான் highest collector movie in Tamil Nadu. So அப்படின்னு இந்த தமிழ் இண்டஸ்ட்ரி அப்படிங்கும் பொழுது அதை விக்ரமால் அடிக்க முடியல. பட் ஸ்டில் விக்ரம் அஃப்கோர்ஸ் ஒரு நல்ல கலெக்ஷன் பண்ணிச்சு. ஆனால் அதையும் அடித்து வந்தார்ல ஜெயிலரில், ஒரே வருஷத்தில் வந்தாரா இல்லையா? ஸோ அதுதான் அவங்களுக்குள்ள என்ன விஷயம்னா, அந்த 20-21 பேரை நம்ம அடித்து உட்கார வச்சுட்டு இப்போ உள்ள நடிகர்களுக்கும் டஃப் கொடுத்துட்டு இன்னும் அவரை அடிக்கிறது தான் வந்து இவங்களுக்கு போட்டின்னு இருக்குது பார்த்தீங்களா? அதை அவங்களால ஜீரணிக்க முடியல. ஸோ வேறு எதாவது இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ அவர் இதே வெட்டரன் ஆக்டர் மாதிரி ஆகி உட்காந்துட்டார். ஒரு இப்போ நீங்கள் அமிதாப் பச்சன் கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கும் ஒரே ஏஜ் குரூப் தான், ஒரே டைமில் வந்தவங்க தான். இன்றைக்கி அமிதாப் பச்சனோட மார்க்கெட் எங்கேயோ கீழே இருக்குது. ஸோ அந்த மாதிரி அவர் ஒரு மாதிரி வெட்டரன் ஸ்டேட்டஸ் அடைஞ்சிட்டு ஒரு ஓரத்தில் போய் உட்காந்துட்டு தாத்தா அப்பா அம்மா அம்மானு சரி தாத்தா அப்பா அந்த மாதிரி ஒரு பெரியப்பான்ற கேரக்டரில் ஒரு கார்த்தி மாதிரியோ ஒரு பிரபு மாதிரியோ அப்படின்னா ஒரு சரத்குமார் மாதிரி சத்யராஜ் மாதிரியோ அவர் வந்திருக்கலாம். அவர் அப்படி வந்திருந்தா விட்டுருப்பாங்க. இவரு இன்னும் இருக்கிறாரு.
எல்லா கம்பேரிசனும் விஜயை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த நடிகரை எடுத்துக்கணும், விஜய்னு பெரியவராக எந்த நடிகர் எடுத்துக்கிட்டாலும் அவருடைய கம்பேரிசன் இல்லை அவங்களுடைய கம்பேரிசன் இன்னும் சூப்பர் ஸ்டார் தான். அதுக்கு பெஞ்ச் மார்க் வச்சுட்டு உட்காந்துருக்காரு. 2023 அதிக கலெக்ஷன் தலைவர் தான். அதை நீ அடிச்சனா தான் 2024, அதை நீங்கள் அடிக்க முடிஞ்சதா? இப்போ கோட்டு என்னாச்சு? ஃப்ளாப்பு தானே. ஜெயிலர் கலெக்ஷன் அடிக்க முடியல கோட்டு, அதானே உண்மை. அப்போ தோற்று போன நடிகர் தானே, அப்படி தானே ஆயிடுச்சு. ஏன்னா 650 எங்கே இருக்குது, இவங்க 400 450ன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி தான் அவர்கிட்ட மோதி தோற்று போகிறாங்க. அதை வெளிப்படுத்துறதுக்கு அவர் இப்படி ப்ரமோட் பண்ணுறாரு, அப்படி காக்கா கதையை சொன்னார். இதுக்கு முன்னாடி அவர் கதையே சொன்னது, எத்தனை கதை சொல்லியிருக்காரு. இது உங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சுன்னா அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான்.
இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, கூலி படத்தில் வந்துட்டு ஓவராக ஸ்ட்ரெயின் பண்ணி நடிச்சதுனால தான் அவர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுற ஒரு சூழ்நிலை வந்தது அப்படின்ற மாதிரி. ஆனால் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்துருந்தாரு. என்கிட்ட சொல்லியிருந்தாங்க ஷூட்டிங் அப்போவே எனக்கு ஒரு சர்ஜரி இருக்குது அப்படின்றது. ஸோ இதுக்கப்புறம் அவர் நடிக்கக்கூடிய படங்கள்ல அவருடைய உடம்பு ஒத்துழைக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுதான் மேம். அப்படி ஒத்துழைக்காது அப்படின்னா அவர் பண்ண மாட்டார். ஏன்னுங்களேன், அவர் இப்போ ரீசண்டாக அன்னைக்கு வைரமுத்து சார் கூட அழகாக எழுதியிருந்தார். என்ன எழுதியிருந்தாருன்னா, இந்த மாதிரி நான் பழைய அதே கம்பீர குரலை கேட்டேன், அவரை நான் ஃபோன் பண்ணால் ஃபோனில் பேசினேன், கம்பீர குரலை கேட்டேன், எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன், சூப்பராக இருக்கேன், அதே மாதிரி தான் இருக்கேன், ஆனால் கொஞ்சம் டயர்டாக இருக்கேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி அப்படியே எழுதியிருந்தார்.
ம் ம்
உண்மை அதுதான். வயசுன்றது ஒரு ஃபேக்டர். அது உலகத்தில் எவ்வளோ பெரிய கும்பனாக இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா?
ம்
அது கடவுளாக கொடுத்தது, கடவுள் எப்போ கொடுக்குறாரோ கொடுப்பாரு, எடுக்க நினைக்கிறாரோ எடுப்பாருன்ற மாதிரி அவர் ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. பட் ஆனாலும் அவருக்குன்னு வயசுன்றது இருக்குது, அது ஒத்துழைக்கணும் ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, இப்படி ஒரு ப்ரொசீஜர் பண்ணியே ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை. முதல் வைசாக் ஸ்கெடியூலில் போய் இந்த மாதிரி ஒன்று ஆகிருக்கு.
ம்
அதுக்கப்புறம் ரெண்டாவது வைசாக் ஸ்கெடியூல் போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் பிளான் பண்ணி அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் போகிறாரு.
ம்
அவங்களும் எல்லாமே ஓகே, அது கரெக்டாக ஸ்கெடியூல் பண்ணி தான் வருது. வந்து ஒரு நாள் வீட்டில் இருந்துட்டு அடுத்த நாள் போய் அட்மிட் ஆகிட்டார். அட்மிட் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த 40 நிமிஷம் ப்ரொசீஜர் தான், சின்ன ப்ரொசீஜர் பண்ணி முடிச்சிட்டாங்க.
ம்
இதுக்கப்புறம் அவருடைய உடம்பு ஒத்துழைக்குமா அப்படின்னா, அவர் ஒத்துழைக்காதோ என்னமோன்ற டவுட்டு கொஞ்சம் இருந்திருந்தால் கூட வேறு ஏதாவது பண்ணியிருப்பார். ஏன்னா அவருடைய நோக்கம் அன்னைக்கு நான் சொன்ன அதான் சொல்ல வந்தேன்.
ம்
வைரமுத்து சார் அவங்களாம் பேசும்பொழுது ஒவ்வொருத்தரும் பேசியிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் எல்லாருமே வெளியே நின்னோம். கிட்டத்தட்ட 1500 2000 பேர் வரைக்கும் நாங்கள் வெளியில் நின்னோம். அது ரெண்டாவது நாள் முதல் கொண்டு 500 பேர் நின்னோம். அப்போ நிற்கும் பொழுது வெளியில் வந்து ஒரு சில பேர்லாம் பேட்டி கொடுத்துட்டு போனாங்க, ஒரு சில பேர் எங்களை பார்த்து பேசிட்டு போனாங்க. வச்சவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படியும் 50 வருஷத்தில் 175 படம் முடிச்சுட்டு தான் போவேன்ற தீர்க்கமாக இருக்கார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதனால் வந்து அவ்வளோ ஈஸியாக உடம்பு விட்டுற மாட்டார், அவருக்கு தெரியும். ஏன்னா எத்தனையோ தடவை விழுந்துருந்துச்சு வந்தவர், இதே உடம்பு கிட்னியே மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு இண்டஸ்ட்ரிகிட்ட கொடுத்துட்டு அடுத்து பாருங்கள் 1000 கோடி படம்னு இவங்க 3-4 வருஷமாக அரைச்சிட்டு வந்தாங்க.
ம்
இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த படம் தான், அதாவது டென்டேட்டிவாக இந்த படம் 1000 கோடி கலெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எடுத்து கொடுக்குது. அந்த அன்றைக்கி லீக்கான அந்த நாகார்ஜுனா கிளிம்பே அதுக்கு ஒரு சும்மா ஒரு சின்ன ஹிண்ட்டு கொடுத்துருக்கோம்.
ம் ம்
ஸோ அப்படி ஒரு படத்தை கையில் வச்சுட்டு உட்காந்துருக்கிறார். ஸோ அவர் வந்து தான் பண்ணணுன்ற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக அவர் வருவார் அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆறுட மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. விஷயம் என்னென்னா, அவர் அவ்வளோ ஈஸியாக கிவ் அப் பண்ணிட மாட்டார் மேம். ஏன்னா அவர் கிவ் அப் பண்ணியிருக்கணும்னு நினச்சிருந்தாருன்னா 2011 பண்ணிருக்கலாம், 2000லேயே பண்ணியிருக்கலாம், 2011 பண்ணியிருக்கலாம், இல்லை அதுக்கப்புறம் எவ்வளோ வாய்ப்புகள் அவருக்கு வந்திருக்கு, பண்ணியிருக்கலாம்.
ம்
அவர் சரி, ஏன்னா எத்தனை நடிகர் அவர் கூட வந்த நடிகர்லாம் இன்னைக்கு கிவ் அப் ஆகிட்டு தானே இருக்காங்க. இன்றைக்கி பண்ணிவிட்டு ஒரு சில பேர் வந்து இப்போ ராமராஜன் எடுத்துக்கோங்க, மோகன் எடுத்துக்கோங்க, இப்போ அவங்களாம் வந்து அப்படியே ஒதுங்கிட்டாங்க.
ம்
அப்படி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு படத்தில் வந்து சைட் ரோலில் கொடுத்துட்டு அப்படி வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒதுங்கிருக்கலாம். நீங்கள் ஹிந்தியில் எடுத்துக்கோங்களேன், நீங்கள் ராஜேஷ் கண்ணா இருக்கார், எத்தனையோ பேர், தர்மேந்திரா இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இன்றைக்கி அவங்களெல்லாம் அவங்க வந்தாங்கன்னா எல்லோரும் எழுந்துச்சு நிற்பாங்க.
ம்
இன்றைக்கி அவங்க வாங்காத அவார்டு இல்லை. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸில் அவர் இருக்கணும்னு நினச்சிருந்தா போயிருக்கலாம். ஆனால் இல்லை, அவர் ஏதோ ஒன்று பண்ணணும் பண்ணணும்னு தோணிட்டே இருக்குது. ஸோ கிவ் அப் அவராக பண்ண மாட்டார், அதில் வாய்ப்பே இல்லை.
ம்
அவரோட உடம்பு ஒத்துழைக்காமவும் போகாது. ஏன்னா அவர் இவ்வளோ நாள் பார்த்துட்டு வந்து அவர் உடம்புல உள்ள வேகத்தை தெரிஞ்சவங்க நாங்கள் சொல்கிறோம்னு வைங்களேன். பட் ஆனால் அதற்கும் மீறி கடவுள் இருக்காங்க, அவர் நம்புகிற கடவுள் இருக்கார். அந்த கடவுள் அவரை கைவிட மாட்டாருன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இதெல்லாம் வச்சு கண்டிப்பாக நீங்கள் பண்ணியே ஆகணுமா, பண்ணிடுவார் மேம்.
ஸோ 175 படமும் கம்ப்ளீட் பண்ணிடுவாரு.
இல்லைன்னு வைங்களேன், வேறு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய ப்ரைம் அப்படின்றது கிட்டத்தட்ட 30 வருஷமாக தொடருது மேம்.
ம்
30 வருஷமாக தொடருது. இந்த 30 வருஷத்தில் ஒருவேளை அவர் விழுந்திருந்தார், ஒரு கமல் மாதிரி இன் டேர்ம்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ரொம்ப கம்மியான கலெக்ஷன் பண்ணக்கூடியவராகவோ, அப்படி இல்லைன்னா சரி நான் ஃபீல்டை விட்டு வெளில போயிடுறேன் அப்படின்னா தமிழ்நாடுனுடைய அதாவது இந்த சினிமா வியாபாரன்றது அதல பாதாளத்துக்கு போயிருக்கும். ஏன்னு சொல்கிறேன்னே, இப்போது அவர் கூட இருந்த நடிகர்கள், நீங்கள் ஒரு மலையாளத்தில் எடுத்துக்கோங்க, தெலுங்குல எடுத்துக்கோங்க, கன்னடத்தில் எடுத்துக்கோங்க, ஒரு சிரஞ்சீவி எடுத்துக்கோங்க, இவருடைய கலெக்ஷனுக்கு நிகரான கலெக்ஷன் யார்கிட்டையுமே இல்லை.
ம் ம்
அவர் கூட வந்த நடிகர்கள் அதே மாதிரி நார்த் இந்தியா லெவலில் யாருமே இவருடைய கலெக்ஷன்ஸ் நிகரான கலெக்ஷன் இல்லை.
ம்
சரி, அதுக்கு அடுத்த செட் எடுத்துக்குவோம், அதாவது தலைவர் ரஜினிகாந்துக்கு அடுத்த செட்டு நீங்கள் Vijay, அதுக்கடுத்து சூர்யா, அப்படி வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய கலெக்ஷனுக்கு மேலே தான் அதுக்கு அடுத்த எல்லா ஸ்டேட்டோட கலெக்ஷனும் இருக்குது. ஸோ இப்படி பார்க்கும் பொழுது நீங்கள் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அடுத்த செட்டு தமிழ்நாடை தோக்கடிச்சிருச்சு. அதான் உண்மை.
ம்
தமிழ்நாட்டினுடைய க்ளோரியை அதாவது அவங்களால ஒரு ஜஸ்டிஸ் பண்ண முடியல அந்த க்ளோரிக்கு. ஏன்னா ஒரு எந்திரன் வரும்பொழுதும் சிவாஜி வரும்பொழுதும் கான்ஸுக்கு நிகரானவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை தலைவர் தலைவர் எல்லாரும் கொண்டாடினாங்க. அவர் தான் நம்பர் 1. அங்கே ஷாருக் கான், அமீர் கான், சல்மான் கான் அவங்க தான் அவங்களுடைய படங்களுடைய கலெக்ஷனை தாண்டிச்சு சிவாஜி படம்லாம் அண்ட் அது பிறகு இது எந்திரன்லாம். ஸோ அப்படிங்கும் பொழுது இந்தியாவிலே ஹையஸ்ட் கலெக்டட் மூவிலாம் இன்னைக்கு வரைக்கும் அந்த லிஸ்ட்டு நீங்கள் எடுத்து சும்மா அடிச்சு பாருங்களேன்.
ம்
இந்தியாஸ் ஹையஸ்ட் கலெக்டட் மூவி லிஸ்ட்டில் இயர் வைஸில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.0 இதெல்லாம் தான் இருக்குது. தலைவர் நடித்த படங்கள் தான் அட்லீஸ்ட் இந்தியாவினுடைய அந்த லிஸ்ட்லேயே வருது. அப்போ இவங்க யாருமே வந்து அந்த அளவுக்கு கொடுக்கல. ஸோ இவர் ஒருத்தர் இல்லை அப்படின்னு வைங்களேன், இவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ அதாவது இப்போ நீங்கள் ஒரு யஷினுடைய கலெக்ஷனை நினச்சி பார்க்க முடியுமா விஜயனால? ஒரு பிரபாஸினுடைய கலெக்ஷனோ அப்படி இல்லைன்னா ஒரு RRR இவர் ஒரு ஜூனியர் என்டிஆருடைய கலெக்ஷனோ ஒரு ராம்சனுடைய கலெக்ஷனோ நினச்சி பார்க்க முடியாது. ஸோ அதனால் வந்து இதுக்கு அடுத்த செட்டு வந்து வேஸ்ட், ஆக்சுவலாக வீக்கான செட்டு. அவங்க வந்து தமிழ்நாட்டில் சும்மா சர்வே பண்ணிவிட்டு அவங்களுக்கு அவங்களே நாங்கள் பெருசு நாங்கள் பெருசுன்னு சொல்லிக்கிட்டு ஏதாவது ஃபேக் கலெக்ஷன்ஸை காமிச்சிட்டு ஏமாற்றிக்கிட்டு கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கலாமே ஒழிய இவர் வந்து ரியல் பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதனால் வந்து இவர் வந்து இருந்து இதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போகணுன்ற காலகட்டாயம் இருக்குது. இப்போ இவர் ஒன்றும் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு 1000 க்ரோரே திறந்து வச்சிட்டாருன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்குவேன். ஏன்னா இப்போ 2000 யாரும் வந்து அவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக திறக்கலை.
ம்
ஸோ 1000 நீங்கள் திறந்து வச்சிட்டீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் தமிழ் சினிமாவும் இன்னும் ரேஸில் இருக்குன்னாது காட்டலாம். இப்போ வரைக்கும் என்ன அந்த 2.0 அந்த 850 கோடி அதை வச்சு தான் நம்ம உட்காந்துருக்கோம். 1000 திறந்து வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு, அதற்கான திறமை, திறன் எல்லாமே இவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதுவும் இந்த சன் பிக்சர்ஸு, அனிருத்து, இந்த lokesh kanagaraj, அந்த மொத்த டீம், அந்த குரு எல்லாம் சேர்ந்து பண்ணாங்கன்னா ஈஸி கூலி, ஈஸி வின்னு. 1000 க்ரோர்லாம் ரொம்ப பெரிய விஷயமே இல்லை. ஸோ அதெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜெயிலர் 2, ஏன்னா ஜெயிலரே என்ன போடு போட்டுச்சுன்னு தெரியும். ஜெயிலர் 2 அதே மாதிரி ஏதாவது கிளிம்ஸை வந்து எப்படி ஹுக்குமெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, ஹுக்குமெல்லாம் ரீட்டைன் தான் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக அதை போட்டு இன்னொரு டீசரை போட்டு விட்டாலே போதும், இந்தியா ஃபுல்லாக ரீச் ஆகும். அதே மாதிரி ஏபிஎக்ஸ் லேபை கொடுத்து எல்லா மல்டிப்ளெக்ஸையும் திறந்து விட்டாங்கன்னா ஜெயிலர் 2 ஒரு போடு போடும். அதுக்கப்புறம் இந்த 2 படம் தானே பார்த்துக்கலாம்.
ஓகே. ஸோ வேட்டையன் எவ்வளோ வசூல் அடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
Vettaiyan அதான் இப்போ நான் முதல்ல சொன்னது தான், ஜெயிலர் மாதிரி இருந்ததுன்னா 2.0வை முந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
Thank you sir, thank you sir.
Thank you.